வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேமுதிக. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் கெஜல்நாயக்கன்பட்டியில் அமைந்திருக்கும் எல்கே காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் நமது கழகத்தின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று இருக்கும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் வி. விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கந்திலி வடக்கு ஒன்றியம் சார்பாக வாழ்த்து தெரிவித்தார். பிறகு பட்டாசு வெடித்த பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர்களுக்கு தேமுதிக கழக துண்டு அணிவித்து கழகத்தில் இணைத்த அனைவருக்கும் நீர்மோர் இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் நமது அன்பு தெய்வ திரு புரட்சி கலைஞர் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் நல்லாசையோடு கழகத்தின் காவல் தெய்வம் திருமதி கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆணைக்கிணங்க மண்ணின் மைந்தர் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நமது கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜயபிரபாகரன் அவர்கள் தேமுதிக டூ பாயிண்ட் ஓ புரட்சிகரமாக இயங்கும் நமது கந்திலி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் கஜல்நாயக்கன்பட்டி எல்கே காம்ப்ளெக்ஸில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் ஜே எஃப் லயன் வா யோகநாத் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு நீர்மோர் வழங்கிய திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தொடக்கி வைத்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி.ரமேஷ், கந்தளி வடக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் டி சரவணன், கந்தளி வடக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி மோகன், கந்தளி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி.ரமேஷ், கந்தளி வடக்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர்கள் எம் முருகேசன், எஸ் மணிகண்டன், மாவட்ட பிரதிநிதிகள் V Srinivasan, K Ganapathi, K Venkatachalam, மாவட்ட ஐடி பிரிவு துணை செயலாளர் எம் ஹரிகுமார், மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் பிரகாஷ், கந்தளி வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தோக்கியம் ஊராட்சி தேமுதிக வார்டு உறுப்பினர் எம் மகேந்திரன், கந்தளி வடக்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் சி பிரபு, கந்தளி தெற்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி மாது, கந்தளி தெற்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர் சி சரஸ்வதி, சிங்காரவேலன், நத்தம் ஊராட்சி கழக செயலாளர் கே சிங்காரவேலன், பல்லாத்தூர் ஊராட்சி கழக செயலாளர் டி செந்தில், கந்தளி வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலாளர் ஆர் தமிழன், சின்னகந்தளி ஊராட்சி கழக செயலாளர் பி சந்திரசேகர், தாதாங்கோட்டை எட்டு வார்டு கிளை செயலாளர் கே சின்னத்தம்பி, தாதாங்கோட்டை ஆறாவது வார்டு கிளை செயலாளர் எஸ் நல்வேங்கி, தாதாங்கோட்டை ஒன்பதாவது வார்டு கிளை செயலாளர் எம் முத்தன். கந்தளி வடக்கு ஒன்றியத்தில் புதிய உறுப்பினர்களாக ஆசிரியர் lion P Babu, lion C Yuvaraj, lion R Nadiya Ramesh, R Sundarapandian, V Kesavakumar, A G Sugavanam தங்களை இணைத்துக் கொண்டு தேமுதிக வளர்ச்சிக்கு பாடுபடுவதாகவும் மக்கள் சேவையை சிறப்பாக செய்வோம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியில் ஊராட்சி கிளை செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள், மகளிரணி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சிறப்பு செய்து இனிதே விழா நிறைவு பெற்றது. மேலும் கந்தளி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக ஒரு வாரம் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடர்ந்து நடைபெறும் என்று கந்தளி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வா யோகநாத் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி.ரமேஷ்.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே,
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? மறையும் போது வாழ்ந்த காலம் தெரியும் என்பார்கள். அத்தனை பேரும் திரண்டு நின்று உறுதி செய்தார்கள். ஊழல்வாதி காணல் நீராய் மறைந்து போவார்கள். ஏழை ஜாதி தோழனெல்லாம் இறைவனாவார்கள். மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே. வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதம் இடுதே. மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே. வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதம் இடுதே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? தலைவர் மறைந்தால் போட்டோ வைத்து அஞ்சலி செய்வார்கள்.
உங்களுக்கோ சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள்.
பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள்.
புகழை தாண்டி நீங்கள் தானே புனிதம் பெற்றீர்கள்.
பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சிறந்த குடிமகனாய் தேசிய விருது பெற்றீர்கள். மானுடனாய் வாழ்வதப்படி கற்று தந்தீர்கள். பல நாடுகளில் உங்கள் வாழ்க்கை பதிவு செய்தார்கள். வரும் தலைமுறைகள் படிக்க வேண்டிய மனிதர் என்றார்கள். உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சு, வாழ்ந்த இடம் கோவிலாச்சு. கேப்டன் ஸ்தலம் வந்ததாலே மனசு வயிறும் நிறைஞ்சாச்சு. உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சு, வாழ்ந்த இடம் கோவிலாச்சு. கேப்டன் ஸ்தலம் வந்ததாலே மனசு வயிறும் நிறைஞ்சாச்சு.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
கோயம்பேடு கோவிலில கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே,
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன் மறைந்தாரையா? இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரதத்தே.